ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு கோயிலுக்கு போகிறதுக்காக பெருமாள் கோயில், புரட்டாசி மாதம் பெருமாள் கோயில் போகிறதுக்காக நம்ம வந்துட்டு ரெடி ஆகிட்டு தான் போக போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு பூவெல்லாம் பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தோம். எல்லா பூவுமே சூப்பராக இருந்தது. ஸோ சாமிக்கும் நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் இங்கேருந்தே பூ கொண்டு போயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு போயாச்சு. ஸோ அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்துட்டு நாம் வந்து பொங்க வைக்கல, அம்மா தான் வந்துட்டு பொங்க வச்சு மொட்டையெல்லாம் அடித்தாங்க. அம்மா வந்து மொட்டையெல்லாம் அடிச்சிட்டாங்க. ஸோ அப்புறம் அது கூட்டம் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இது வந்துட்டு முதல் வாரம், ரெண்டாவது வாரம், மூணாவது வாரத்தில் ரொம்பவே எல்லா கோயிலுமே நல்லா கூட்டம் இருக்கும். இங்கே வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு மூணு கிலோமீட்டர் பக்கத்துலேயே வந்துட்டு நம்மளுக்கு பெருமாள் மலை இருக்குது. ஸோ இங்கே வந்துட்டு முன்னெல்லாம் வந்து சின்ன வயசில் சொந்தக்காரங்க எல்லாருமே ஒரு ஊரில் வந்துட்டு எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு நாள் வந்து பொங்க வச்சு கொண்டாடுவாங்க. ஸோ இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் அவங்கவுங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ வந்துட்டு போயிடுவாங்க. அப்படி தான் வந்துட்டு நாமளும் இந்த வாரம் வந்துட்டு போயிட்டு வந்தாச்சு. ஸோ எந்த கோயிலில் போனாலுமே நம்ம அன்னதானம் கொடுத்தாங்க அப்படின்னா அது வாங்கி சாப்பிட்றதுல அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அந்த பிரசாதம் வந்துட்டு எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அன்னதானம் பிரசாதம் எதுவுமே வந்து நம்ம கோயிலில் கொடுக்கறது சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அங்கே வந்துட்டு பூ செடி இதெல்லாம் வந்துட்டு இருந்தது. ஊர் பக்கம் கொண்டு வரவங்களும் அவங்களும் வந்துட்டு அந்த வண்டியிலலாம் வச்சு கொண்டு வருவாங்க. ஸோ அவங்க தான் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துலையும் வந்து கொண்டாந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு பார்த்தோன்னா செடியெல்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. அதனால் வந்துட்டு சரி ரெண்டு செடி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முல்லைப்பூ செடியும் செவ்வந்தி செடி வாடாமல்லி கலரில் இருக்கும். அது வந்து அந்த கலர் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்மக்கிட்ட வந்துட்டு ஒயிட்டும் மஞ்சளும் இருந்தது. ஸோ இந்த கலர் மட்டும் இல்லை. சரி வாங்கி போகலாம், வாங்கிட்டு போகலாம், எப்படி வரும்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? இந்த செடிங்கள்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகத்தில் இருக்கும். இப்போ மழை வர சீசன்லாம் நம்ம வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஸோ கரும்புன்னா யாருக்கு பிடிக்காம இருக்கும், கரும்பு வெட்டியாச்சு. ஸோ பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் போயாச்சு. போயிட்டு நம்ம வீட்டுக்கும் திரும்பியாச்சு. ஸோ நம்ம வந்துட்டு இந்த புரட்டாசி மாதம் மித்தபடி நம் நம்மளோட தமிழ் இதில் வந்து பார்த்தோன்னா மாதம் மாதம் ஏதோ ஒரு கோயில் விசேஷங்கள் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மனசும் சரி நம்மளோட உடம்பும் சரி நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா புரட்டாசி மாதம் நம்ம வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாகவும் இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான விஷயந்தான். ஸோ வெயிலும் மழையும் வந்து மாறி மாறி வர்றதுனால அந்த கிளைமேட்டுக்கு வந்துட்டு நம்ம அசைவமும் சாப்பிடும்போது அது வந்து செட் ஆகாது, ஒரு சிலருக்கு ரொம்பவே தொந்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான்.
அதனால தான் வந்துட்டு நம்ம புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிட்றதில்ல. நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த செடியை வந்துட்டு அப்போவே வந்து அம்மா வந்து நட்டு கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாம் நட்டு அந்த செடி வராமல் போச்சு அப்படின்னா எதுக்கு அவ்வளோ வம்பு? ஸோ அதனால் வந்துட்டு நல்லா ஈரப்பதம் இருந்தது. மண் வந்துட்டு நல்லா மழை பெஞ்சதுனால நல்லா ஈரப்பதம் இருந்தது. ஸோ அதனால் அம்மா கையில் எது வச்சாலும் சூப்பராக செடி வந்துடும். அது ஒவ்வொருத்தருங்களோட கைவாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் வைப்போம், இருந்தாலும் அவங்க வச்சு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கருவேப்பிலை செடி வந்து பார்த்தோம் அப்படின்ட்டுனா ஒரு செடி வளர்க்கும் போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே நிறையா செடிகள் வருது. ஆனால் கருவேப்பிலையோட பெனிஃபிட் வந்துட்டு நம்மளுக்கு அந்தளவுக்கு புரியுறதில்ல. டெய்லியுமே நீங்கள் ஒரு கொத்து கருவேப்பிலை சாப்பிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக கண்ணுக்கும் சரி முடிக்கும் சரி அவ்வளோ ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். இது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாத்துக்குமே தெரியும். பட் இருந்தாலுமே நம்ம நிறையா சமையல்லாம் போடும்போது நம்ம சாப்பிட போகிறதில்ல. ஸோ வெறுமனே இருக்கும்போது ஒரே ஒரு கொத்து எடுத்து அப்படியே வாயில் போட்டோம் அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு தான். அவ்வளோ சு அவ்வளோ அதில் அதனோட பயன்களாக எவ்வளோ இருக்குங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. ஸோ முல்லைப்பூ செடியை வந்துட்டு நம்ம நெட்டாச்சு. அடுத்தது செவ்வந்தி செடியும் வந்துட்டு பக்கத்தில் பக்கத்துலேயே செவ்வந்தி செடி இருக்குது. நல்லா பரவுது அந்த செடி. நம்மளோட நாட்டு செடி அப்படின்னா அது வந்து பரவுது. ஸோ இது எப்படி வரும்? நல்லா ஹைட்டாகவே தான் வருமா, இல்லை இல்லை அந்த செடி மாதிரியே நல்லா பரவுமா அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஸோ நெட்டு வச்சு அதை பார்த்தா தான் தெரியும். ஸோ அது பக்கத்துலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த பொன்னாங்கண்ணி ட்ரெயின் கீரைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே பக்கத்தில் இருந்தது. நல்லா அது தழைஞ்சிருந்தது அந்த வந்துட்டு. ஸோ அதை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் செடி வந்துட்டு இந்த செவந்தி செடியை அதில் தான் நட்டு வைக்க போகிறோம். அது ஒரு கொத்து இருந்தால் போதும் நம்மளுக்கு அப்படியே ஃபுல்லாகவே வந்து நிலத்துல வந்து நல்லாவே பரவி
கீரை
இதெல்லாமே ஒரே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இடம் இருக்குது, கொஞ்சம் இடம் இருக்குது அப்படின்னாலும் இதெல்லாம் வந்துட்டு நம்ம நட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு சமையலுக்கு ஃபுல்லாகவே ஆயிரும். ரெண்டு பேர் அது ரொம்ப ரொம்ப இருக்கும்.
அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப யூஸ்
ரெண்டு கீரை வச்சோம் இருக்கும். இதை கட் பண்ணி எடுக்கிறேன். எவ்வளோ கீரை சொல்லிட்டு பாருங்கள், அவ்வளோ கீரை வந்தது. பார்க்க வெளியில் பார்க்கும்போது கொஞ்சமாக இருந்த மாதிரி இருந்தது, ஆனால் நல்லா
வந்துச்சு. நான் வந்துட்டு பானையில் புதினா கொஞ்சம் வச்சுருக்கேன். ஸோ அது எப்படி
தெரியல, வந்தால் தான் தெரியும்.
இந்த அளவுக்கு எல்லாம் க்ளீன் பண்ணி
வந்துட்டு அது எல்லாமே அம்மா வந்து நெட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அது
நாமளும் வீட்டில் வந்துட்டு
சாப்பிடுவோம் அப்படின்னு வெ வெயிலும் வேறு இருந்ததா, அதனால் வந்துட்டு ஓ காரமாக எதுவும் சாப்பிட வேணாம் அப்படின்ட்டு தயிர் மட்டும் நம்ம வந்து தாளித்து சாப்பிட போகிறோம். ஸோ தயிர் தாளிக்கும் போது உங்களுக்கு பச்சை மிளகா, வர மிளகா போட்டு தாளிச்சிங்க அப்படின்னாவும் காரசாரமாக சூப்பராக. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வந்து அதெல்லாம் காரம் ஒத்துக்காது அப்படிங்கிறதுனால வெறும் உளுந்து தான் மெயின். நல்லா போட்டு நீங்கள் தாளிச்சிங்க, சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்க அப்படின்னா அந்த உளுந்தோட வாசனை வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
உளுந்து கொஞ்சம் சேர்த்து
அதை தாய் தயிரில் தாளித்து நீங்கள் கொட்டும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாசனையும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வேலை வீட்டில் வந்துட்டு நம்ம எப் என்றைக்குமே நம்ம வெளியில் போயிட்டு வர்றோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப டயர்டாகிடுது.
குட்டி எல்லாம் வந்து
ஸோ குட்டி குட்டி வேலையை மட்டும் நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெண்ணெய்லாம் எடுத்து வச்சது இருந்தது. ஸோ அதை வந்து ஐஸ் கட்டி போட்டு நம்ம வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டணும் அப்படின்னா நல்லா இது மாதிரி திரண்டு வந்துடும். நான் வந்து பாலோட ஆடை தான் எடுத்து வச்சு நான் நெய் நெய் மோர் மோர் கடையிறது கிடையாது, பாலோட ஆடை தான். ஆனால் அதுவே வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நம்ம பண்ணும்போது ரொம்ப வந்துடும்.
ரொம்ப நல்லா திரண்டு
நம்ம தண்ணி ஊற்றி அடிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஐஸ் கட்டி மட்டும் நீங்கள் ரெண்டு போடுங்க, இல்லைன்னா அப்படியே சுற்று அப்படின்னாவே அது வந்துட்டு அதுக்கப்புறம் நல்லா திரண்டு வந்துடும்.
ஒரு நம்ம
வந்துட்டு வெளியில் வாங்குறதுக்கு மாதிரி அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி.
செஞ்சோம்
ஆடை வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி
அதை வந்து எடுத்து
போட்டுருவோம். ஸோ அது மாதிரிலாம் எதுவும் பண்ணாமல் இது மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எனக்கு ரெண்டு கப்பு நான் எடுத்து வச்சுருந்தேன், எவ்வளோ உருண்டை கிடச்சிருக்குன்ட்டு. இது அப்படியே கூட நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் நெய் உருக்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை லைக் பண்ணுங்கள்,
பண்ணுங்கள் பண்ணுங்கள்.
ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு.
Thank.